நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழக ஆளுநர் ஆர் எம் ரவியிடம் திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக இந்து முன்னணியினர் நேரில் சந்தித்து புகார் கொடுத்தனர். தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை குறித்து ஆளுநர் மாளிகையான லோக் பவனில் சுமார் ஒரு மணி நேரம் இந்த சந்திப்பு நடைபெற்றது. புதிய வாக்காளர் விண்ணப்பம், வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க டிசம்பர் ஒன்பதாம் தேதி முதல் ஜனவரி எட்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அறிவித்துள்ளார். புதுச்சேரி உப்பளம் மைதானத்தில் நடைபெறும் தவெக கூட்டத்திற்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு அனுமதி இல்லை என்ற நிலையில் சிவகங்கை மாவட்ட தாலுகா பிரமுகர் துப்பாக்கியுடன் உள்ளே நுழைய முயன்றதால் போலீசார் கைது செய்தனர். துப்பாக்கி வைத்திருந்தவர் தவெக நிர்வாகியின் தனி பாதுகாவலர் டேவிட் என விசாரணையில் தெரியவந்தது. பழனி வட்டாட்சியர் தலைமையில் கண்டியம்மன் கோவில் நிலப்பிரச்சினை சார்பாக அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியாவிற்கு டெல்லி கோர்ட் நோட்டீஸ். இந்திய குடியுரிமை பெறும் முன்னதாகவே வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்த விவகாரம் தொடர்பாக புகார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.